பிளாஸ்டிக் சேர் போட்டு உட்கார வச்சுட்டு உங்களை விட்டே நானே கம்ஃபர்டபிலிட்டிக்காக தான் அப்படி உட்காந்தேன்னு சொல்ல வைக்கிற அந்த கூட்டத்துல உட்காந்து நீங்க நாலாயிரம் கோடி அஞ்சாயிரம் கோடி பேச முடியுமா?
இல்லை, அதுக்கு தான் சொல்கிறாங்களே பாஜக உள்ளே வந்துடும், பாஜக உள்ளே வந்துடும்.
சாதி பேரை சொல்லி இழிவுபடுத்துறாங்க. ஆ? இப்படியே சொல்லிக்கிட்டே இருங்க. ஆல்ரெடி உள்ள வந்துருச்சு. திமுகன்ற பேர்ல இருக்கிறது பாஜக தான். இந்த நாலே முக்கால் வருஷம் அவங்க நடத்திட்டு இருக்க ஆட்சி வந்து அப்படியே பாஜக மாடல் தான். இந்த நாலே முக்கால் வருஷம் அவங்க வந்து இந்த நடுநிலையாளர்கள் மீது அவங்க காட்டுற அந்த கெடுபிடிகள்லாம் அப்படியே பாஜக மாடல் தான். அங்க பாஜக, இங்க திமுக, ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சது கிடையாது, ரெண்டும் வேற வேற கிடையாது. ஆனா திரைமறைவுல அவங்க பெரிய கூட்டாளியா இருந்தாலும் மேடைக்கு மேடை ரெண்டு பேரும் சண்டை போட்டிருக்க மாதிரி நடிச்சுக்குவீங்க, அவ்வளவுதான்.
இன்றைக்கி அதே ஊடகங்களில் ஒரு காட்சி ஒன்று ஒளிபரப்பப்பட்டு வருகிறது, பகிரப்பட்டு வருகிறது. கலைஞர் காலத்தில் மழை பெய்தும் போது செல்லுவார், நிவாரணப் பொருளை கொடுப்பாரு. ஸ்டாலின் காலத்துலேயும் அதேமாரி இருக்குது. அடுத்தது உதயநிதி காலத்துலேயும். இப்போ கடைசி வரைக்கும் இந்த நிவாரணப் பொருள் தான் சென்னைக்கு தீர்வா?
கலைஞர் காலத்துல கூவத்தை சரி பண்றோன்னு நிதி ஒதுக்குனார். ஸ்டாலின் காலத்துல கூவத்தை தேம்ஸ் நதி மாதிரி மாத்துறேன், சென்னையை சிங்கப்பூரை மாத்துறேன்னு நிதி ஒதுக்குனார். உதயநிதி ஆட்சிக்கு வந்த பிறகும் நான் வந்து சென்னையை மாத்தி காட்டுறேன், மக்கள் வந்து பயங்கரமா சந்தோஷமா இருக்க போறாங்கன்னு நிதி ஒதுக்குனார். அவங்க ஒதுக்குன நிதி கடைசி வரைக்கும் குடும்ப நிதி தான். கூவமும் மாறலை, இன்னும் நாறிக்கிட்டு இருக்கோ அது மாதிரி இந்த மழை வெள்ளம் நிற்கக்கூடிய அவலமும் மாறலை, இன்னும் நாறிக்கிட்டு தான் இருக்கு. ஆனா மாறாமல் இருப்பது திமுக குடும்பத்திடம் இருக்கக்கூடிய அதிகாரம் தான். திரும்ப திரும்ப அவங்க பேசுற அந்த பேச்சுனால அண்ணன் ஸ்டாலின் ஸ்டைல்லே சொல்லணும்னா எந்த பயனும் இல்லை.
நேரம்.